வணக்கம். நான் உங்கள் சகோதரி இந்திராணி. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நானும் இங்கே நல்லா இருக்கேன். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தான் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, ஒரு பத்தாயிரம் ரூபாயில் வந்து பெங்களூரில் குடும்பம் நடத்த முடியுமா, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஏன் வந்து ஒவ்வொருத்தருக்கா டவுட் வரணும், எல்லாருக்குமே சொல்லிடலாமே. என்னுடைய பட்ஜெட் வந்து நான் இப்படி தான் இருக்குது, என்னுடைய சேமித்த பணம் எங்கே முழுமையாக செலவாகுது அப்படின்றதும் நான் இதில் காமிக்கிறேன். இதை வச்சு கூட உங்களுக்கு கொஞ்சம் வந்து பட்ஜெட் போடுறது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எங்கள் வீட்டில் வந்து ஃபைவ் மெம்பர்ஸ்க்கான பட்ஜெட்டு முப்பதாயிரரூபா பட்ஜெட்டு. இந்த குடும்பம் இந்த பணத்தை நடத்த முடியுமா அப்படின்னா கஷ்டம்தான். ஆனால் அதிகமாக உழைக்கணும். உழைச்சாதான் இதுக்கு இதை விட அளவுக்கு அதிகமாக பணம் சம்பாதிக்க முடியும். என்னுடைய பட்ஜெட் வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அவங்க வந்து அந்த மேலே ஷோ பண்ணுறேன், அந்த கமெண்ட் வந்து ஷோ பண்ணுறேன், இப்படி கேட்டிருக்காங்க. டவுட்டாக இருக்கிறவங்க எல்லாரும் பார்த்துக்கலாம். எனக்கு வந்து நோ ரெண்ட்டு, நாங்கள் வந்து சொந்த வீட்டில் தான் இருக்கோம். அதனால் வந்து ரெண்ட் இல்லை. அதனால் வந்து இந்த பணம் வந்து எனக்கு மிச்சம்தான். கம்மியான ரெண்ட்டில் கிடைக்கிற வீடுங்களும் இருக்குது. ரொம்ப சின்ன வீடு, கார வீடு இருக்கிறது அந்த மாதிரியெல்லாம் கூட இருக்குது. இங் பெங்களூரில் இருக்குது. நம்ம வந்து வசதி வாய்ப்பு குறைவாக இருந்தால் போதும் அப்படின்னு சொன்னிங்கன்னா அந்த மாதிரி வீடும் இருக்குது. பாலுக்கு வந்து ஆறுநூறுபா மாதம் ஆனால், ஏன்னா ஒரு ஒரு நாளைக்கு வந்து அரை லிட்டர் பால் மட்டும்தான் நான் யூஸ் பண்ணுவேன். வெஜிடேபிள் வந்து முந்நூறுரூபா வாரத்துக்கு அப்படின்னா ஐநூறுரூபா கூட ஆகலாம் ஒரு ஒரு வாரம். காய்கறி அதிக விலையை பொறுத்து. நான் வந்து தெரு மேலெல்லாம் வந்து எப்போயாச்சும் விலை கம்மியாக வருது வந்து இங்கே எப்படி வருவாங்க எங்கள் தெருவில் அப்படின்னா, அந்த காய்கறியும் கூட ஒரு ஒன்பது மணிக்கு மேலே நைட்டு அப்படியெல்லாம் வருவாங்க. அது எந்த மாதிரி காய்கறினா சுமாராக இருக்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக அப்படின்லாம் இருக்காது. அந்த மாதிரி இருக்கிறதும் ஒரு ஒரு நாள் வாங்குவேன். அப்படி இல்லை வரலன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதும் வாங்குவோம். நான் ரொம்ப குறைவான பட்ஜெட் வச்சு தான் வந்து நான் மெயின்டைன் பண்ண ட்ரை பண்ணுவேன். முடிஞ்ச அளவு ட்ரை பண்ண முடியல, அது மாதிரி கிடைக்கலன்னா மட்டும் அதிகமான காய்கறி வாங்குறதுக்கு பார்ப்பேன். நான்வெஜ்ஜு வந்து ஐநூறுரூபா வாரத்துக்கு, நாலு வாரத்துக்கு. ஒரு வாரம் வந்து நீங்கள் மீன், ஒரு வாரம் வந்து முட் எக்கு பண்ணிக்கலாம், ஒரு வாரம் சிக்கனு, ஒரு வாரம் வந்து மட்டன் ஆஃப் கேஜி, அந்த மாதிரி தான் நான் வாங்குவேன். கிராசரி வந்து மூணாயிரம் ரூபாய். பெரும்பாலும் நான் என்ன செய்வேன் அப்படின்னா ரேஷன் அரிசி பெரும்பாலும் யூஸ் பண்ணுவேன். ரேஷன் அரிசி, இட்லி, புட்டு, இடியாப்பம், அப்புறம் ராகி புட்டு, ராகி கொடுக்குறாங்கங்க நிறைய நிறைய ராகி யூஸ் பண்ணுவேன். களி பண்ணுறது இந்த மாதிரியெல்லாம். ஒரு மாதம் அரிசி வாங்கிட்டால் அதே ரெண்டு மாதம் வரும். ஒரு மாதம் வந்து எண்ணெய் ஒரு பத்து லிட்ரு வாங்கிட்டோன்னா மீதம் எது எது இல்லையோ அதை மட்டும் பார்த்து வாங்குறதுனால எனக்கு கிராசரி வந்து அவ்வளோ செலவாகாது கரெக்டாக. ஆனால் மூணு டைமும் சமைப்பேன், கரெக்டாக போகிற மாதிரி சமைப்பேன். மிச்சம் எடுத்து ஊற்றுற மாதிரி என் என் நான் பண்ண மாட்டேன். அப்படியெல்லாம் பண்ணுறதுனால மட்டும்தான் இவ்வளோ கம்மியான பட்ஜெட்டில் கூட குடும்பம் நடத்த முடியுது. இது வந்து நம்ம ரொம்ப கம்மியாக இருக்குதேன்னு நினைக்காதீங்க, இதே வந்து அதிகம் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா பத்தாயிரரூபா வருமானம் இருக்கிறவங்க எப்படி வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க, அதை யோசனை பண்ணி தான் நான் மெயின்டைன் பண்ணுவேன். பில்ஸு அப்படின்றது கண்டிப்பாக கட்டி தான் ஆகணுன்றதெல்லாம் வந்து cable, gas, mobile recharge, E B bill. E B bill வந்து எங்களுக்கு வந்து ஃப்ரீ. பெங்களூரில் வந்து கர்நாடகாவில் இபி பில்லு வந்து ஃப்ரீ. ஆனால் வந்து எனக்கு இதுக்கு முன்னாடி எழுநூறுபா வந்தது. இப்போ வந்து இந்த மாதம் கூட காமிக்கிறேன், எனக்கு இரநூறுபா வந்திருக்கு. அதிகமாக யூஸ் பண்ணாக்கா வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து தண்ணி வந்து ஃபுல்லாக வந்து கரண்ட்டில் தான் காய வச்சு ஆகணும், அதனால் வந்து அதிகமாக வரும். பெட்ரோல் வந்து ஆயிரம் ரூபாய். ஏன்னா வந்து இன்னொன்று சொல்கிறேன், ஆயிரம் ரூபாய் வந்து குழந்தைக்கு வந்து கொஞ்சம் ஒரு தூரமாக போகிறவங்க அதுக்கு ஆட்டோக்கு ஆயிரத்தி இரநூறுபா கொடுக்கணும் மாதம். பெட்ரோல் வந்து ஆயிரம் ரூபாய் வந்து ஹஸ்பண்டோட வண்டிக்கு போட்டுட்டா இன்னொரு குழந்தைய எடுத்துன்னு போய் விட்டுட்டு வர்றதுக்கு அதுக்கெல்லாம் வந்து அவருக்கு எல்லாம் வந்து ஆயிரம் ரூபாய் ஆகுது. எனக்கு அதிகமாக எங்கே செலவாகுது நான் நினைக்கிறேன்னா இங்கே மட்டும்தான் எனக்கு அதிகமாக என்னால் கண்ட்ரோலே பண்ண முடியாத செலவு இது மட்டும்தான், பெட்ரோலும் ஆட்டோக்கு தான். மற்றதெல்லாம் வந்து எப்படியாச்சும் கண்ட்ரோல் பண்ணலாம், இது மிச்சம் பண்ணலாம், இது செய்யலாம்னு யோசனை பண்ணுவேன். இதில் யோசனை பண்ண முடியாது. மொத்த செலவு வந்து ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா வருது. அதுக்கப்புறமா வந்து ஸ்நாக்ஸ் பெரும்பாலும் வீட்டில் தான் ரெடி பண்ணுவேன். எப்பயாச்சும் வெளியே வாங்கணும் குழந்தைங்க ஆசைப்பட்றாங்கன்னா அதுவும் வாங்கிடுவேன். வாரத்தில் ஒரு நூற்றி ஐம்பது ரூபா இரநூறுபா அந்த மாதிரி தான் வரும். ஃப்ரூட் வந்து ஒரு ஐநூறுரூபா. பெரும்பாலும் வாழைப்பழம் தான் வாங்குவேன். எப்பயாச்சும் ஒரு நாள் ஐம்பது ரூபா கேஜி அப்படி வந்து ஆரஞ்சு வரும், இங்கே திராட்சை வரும். எப்போயாச்சும் விலை கம்மியாக வந்து ஏதாச்சும் தெருவில் வந்தால் அதை வாங்கிடுவேன். இந்த மாதிரி வந்து ரொம்ப சிக்கனமாக தான் என்னுடைய பட்ஜெட்டுமே இருக்கும். ஏன் வந்து இது இவ்வளோ சிக்கனமான்றதை விட இவ்வளோ கம்மியாக பார்த்து பார்த்து செலவு பண்ணுறோம் அப்படின்னா இதை விட கம்மியாக கூட செலவு பண்ணுறவங்க இருப்பாங்க. நம்ம இடத்துக்கு ஏற்ற மாதிரி செலவு வந்து அதிகமாக ஆகுது, அதையும் வந்து சொல்லிடுறேன். ஸ்கூலு எனக்கு வந்து இது மூணு குழந்தைங்க, வருடத்துக்கு ரெண்டரை லட்ச ரூபாய் எனக்கு ஸ்கூலுக்கே தேவைப்படுது. ஏன்னா காலேஜ் படிக்கணும் குழந்த அப்படின்னா அதுக்கான ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் கட்டி தான் ஆகணும். இது வந்து நம்ம வந்து அவங்க ஆசைப்படுற படிப்பு படிக்கிறதுக்கு வந்து நம்ம கவர்மெண்ட் காலேஜோ அந்த மாதிரியெல்லாம் வந்து நிறைய மார்க்ஸ் எடுக்கணும், அந்த மாதிரி இருக்கணும். எல்லா குழந்தைங்களும் நல்லா இன்டெலிஜென்ட்டாக இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? சரி, நம்ம குழந்தை எப்படி படிக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி காலேஜ் சேர்த்துருக்கோம். அப்புறமா வந்து பெரும்பாலும் வந்து ஆர்டி தான் என்னுடைய சேவிங்ஸில் வந்து ஆர்டி கட்டிடுவேன் குழந்தைங்க படிப்புக்காக. ஏன் அப்படின்னா புக்ஸுக்கு வந்து எனக்கு அந்த வட்டியை தான் யூஸ் பண்ணுவேன் புக்ஸுக்கு. அதுக்கப்புறமா வந்து ஏன் நம்ம வந்து இப்படியெல்லாம் செய்கிறோம், அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து எல்லாருக்கும் ஒரு கோல் இருக்கும், அதிகமாக சேமிக்கணும்னா. என்னுடைய சேமிப்பு பணம் எல்லாம் ஸ்கூல் படிப்புக்கே போகுது. ஏன்னா நம்ம இன்றைக்கி விதைக்கிற அந்த படிப்பு அவங்களுடைய ஃப்யூச்சர் வந்து ஹாப்பியாக இருக்கும். குழந்தைங்களை நம்ம பணம் சேமித்து வைக்கிறத விட அவங்களுக்கு படிப்புன்றது கொடுத்துட்டா அவங்க லைஃப்பில் செட்டில் ஆகிறதுக்கு அவங்களுடைய வருமானமே அவங்களுக்கு போதுமாக இருக்கும். அவங்களும் அவங்க பார்த்துக்க முடியுன்ற இதுவில் வந்து தான் நான் படிக்கிறதுக்காக முதலிடம் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறமா தான் நம்ம ஒரு ஐநூறு ஆயிரம் அந்த மாதிரி தான் வந்து கோல்டு சீட்டு கட்டுறது அந்த மாதிரி பண்ணுறோம்.
ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய சேவிங் கோல் இருக்கணும். நான் இந்த வருஷம் இவ்வளோ சேர்க்கணும் அப்படின்னு தான் என்னுடைய ஆசைகளை பூர்த்தி செய்ய முடியும். ஆசைகள்னால் குழந்தைங்க படிப்பு இருக்கட்டும், அவங்க ஃப்யூச்சருக்காக இருக்கட்டும், இதுக்காக இதெல்லாம் பண்ணால் மட்டும்தான் முடியும். சேமிக்கிறதுன்றது மாதத்தில் சம்பளம் வந்தால் மட்டும்தானா? இல்லை, டெய்லியுமே தான். ஏன்னா அந்த சேவிங் அப்படின்றது நம்ம ஆசைப்படுறது, ஓ இது வந்திருக்கு இது வாங்கலாம், இந்த சேரீ வந்திருக்கு இது வாங்கலாம், இதெல்லாம் கூட ஒரு சேவிங் தான். ஏன்னா அதெல்லாம் எனக்கு தவிர்க்கிறேன், எனக்கு அதெல்லாம் வேணாம், நான் பணத்தை வந்து இப்படி மிச்சம் பண்ணால் மட்டும்தான் நம்ம பணம் சேமிக்க முடியுன்றதுனால நம்ம பணம் சேமிக்கிறது பணம் மட்டும் இல்லை, நம்ம ஆசைகளையும் கொஞ்சம் நிறுத்தி வைக்கிறதும் கூட. சேவிங் வந்து எப்படின்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு இந்த அமௌ இந்த இந்த அமௌண்ட் வந்து சேவிங்காக அப்படின்னு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் செலவு செஞ்சால் மட்டும்தான் அதிகம் சேமிக்க முடியும். வருடத்திற்கு எவ்வளவு பணம் சேமிக்க வே வேணும்னு வைராகியம் இருக்கணும். நான் இந்த வருஷம் இவ்வளோ பணம் சேமித்தா மட்டும்தான் நான் வந்து நெக்ஸ்ட்டு லெவலுக்கு போக முடியும் அப்படின்றதுனால அந்த வைராகியம் அப்படின்றத இருந்தால் மட்டும்தான் முடியும். கோல்டு சீட்டு கம்மி, வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு சின்ன பொருளாவது வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கோல்டு சீட் கண்டிப்பாக போடுங்க. ஆயிரத்துலேருந்து ரெண்டாயிரரூபா நீங்கள் போட்டிங்கன்னா கூட உங்களால் ஒரு அரை சவரன் தங்கம் வந்து கண்டிப்பாக நீங்கள் வாங்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ரெண்டு கிராம் தங்கம் கூட உங்களால் வாங்க முடியும். நம்ம வந்து இந்த ஃபிக்ஸ்டு செலவு அப்படின்னு வரும், இதெல்லாம் கட்டி தான் ஆகணும் அப்படின்றது தவிர்க்க முடியாது. மீதம்ல மீதம் செய்யலாம். மீத செலவு அப்படின்னா நீங்கள் வந்து கிராசரியில் கரண்ட்டு பில்லு வருது அப்படின்றவங்க, கேஸு கூட ஒரு மாதத்துக்கு ஒரு ஃபுல் சிலிண்டரு வந்து நம்ம செலவு பண்ணுறதுனா அதில் மீ மீதம் பண்ணலாம். அதுலேயும் வந்து அதனால் வீடியோஸ் போட்டிருக்கேன். கேஸை வந்து எப்படி மிச்சம் பண்ணலாம், தண்ணி காய வைக்கிறது வந்து நீங்கள் கரண்ட்டில் யூஸ் பண்ணிக்கணும், அதெல்லாம் காமிச்சும் இருக்கேன். எமர்ஜென்சி கேஷ் அப்படின்றது முக்கியம். அதுக்கு எதுக்கெல்லாம் செலவு ஆகுது அப்படின்னு கூட நான் சொல்கிறேன். ஏன்னா ஒரு எமர்ஜென்சி கேஷ் நம்ம ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்து வைக்கிறோன்னா மாதம் மாதம் வந்து எமர்ஜெ எமர்ஜென்சி கேஷ் வந்து ஆயின் செலவாயினே இருக்குன்றது இல்லை, ஏதாவது ஒரு மாதம் மிச்சம் ஆகும், அதை வந்து வேறு ஒரு உபயோகமாக ஏதாச்சும் பண்ணலாம். நான் வந்து நோ ஆன்லைன் ஆர்டர், ஆன்லைனில் எதுவுமே வந்து ஆன் பண்ணவே மாட்டேன். எதையாச்சும் தேவை அப்படின்னா கூட வெளியே போய் நம்ம கொஞ்சம் பார்கிங் பண்ணி வாங்கலாம் அப்படின்னு நினைப்பேன். ஸ்நாக்ஸ் வந்து கடையில் வாங்க மாட்டோம், எப்பயாச்சும் ஒரு நாள் தான் குழந்தைங்க ஆசைப்பட்டாங்கன்னா அப்போ ஒரு நாள் வாங்குவோம். அதுதான் ஊருக்கு போக வர செலவு, இந்த சுப காரியங்களில், அப்புறம் இந்த டெத்து இதெல்லாம் செலவு, வீடு ரிப்பேர் செலவு, இதெல்லாம் வந்து எதில் நம்ம பண்ணணும் அப்படின்னா வர காசு செலவே ஆயிடுது அப்படின்னா இந்த எமர்ஜென்சி கேஷ் அப்படின்ற ஒன்று எடுத்து வச்சாக்கா அந்த கேஷை எடுத்து வந்து இதிலெல்லாம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த கேஷ் நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரிக்கு மட்டும்தான் எடுக்கணும். அப்படியெல்லாம் கொஞ்சம் முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம அதிகமாக வந்து சேமிக்கவும் முடியும். நம்ம பட்ஜெட்டு கரெக்டாக எழுதிட்டோம் அப்படின்னா இந்த பணம் இவ்வளோ மட்டும்தான் இருக்குது, இந்த இந்த மாதம் வந்து நான் அறநூறுபாய்க்கு மட்டும்தான் பால் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம எடுத்து வெளியே கெட்டு போய் ஊற்றுற நிலமெல்லாம் வராது. ஏன்னா இந்த அரை லிட்டர் பால் காலையிலுக்கு சாயங்காலத்துக்குமே சரியாக போயிடும், மீதம் ஆகிற மாதிரி இருக்காது. நான் பெரும்பாலும் வந்து இந்த பாலுக்கு என்ன பண்ணுவேன் அப்படின்னா இதை விட கம்மியாக கூட வரும். ஏன்னா நான் வந்து ஹெல்த் மிக்ஸ் பவுடர் வந்து ரெடி பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கு ஒரு ஒரு நாள் அது கூட மிக்ஸ் பண்ணி கொடுப்பேன். ஒரு நாள் சூடாக சால்ட் போட்டோ சுகர் போட்டோ குழந்தைங்களுக்கு அது ஒரு நாள். அதனால இந்த பால் செலவு கம்மியாகும். நம்ம சத்து மாவு ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கிற பொருளையே வச்சு நம்ம கொஞ்சம் அதிகமான கொஞ்சம் மாவு கிடைக்கும். அதை வச்சு வந்து நம்ம கஞ்சி காசி அது வந்து கொடுக்கலாம்.